ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து லைவ் ஸ்ட்ரீமில் நடந்துச்சு. அதாவது மாரல் கிளாஸ் டீச்சர் ஜாக்குலின் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கதாபாத்திரத்தை வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துட்டு எல்லாரும் வந்து கதறிட்டு இருந்தானுங்க. அதாவது ஜாக்குலின் வந்து வன்மத்தை கக்கறாங்க, ஐயோ போச்சு கேம் முடிஞ்சு, இவங்க சரியில்லை, இவங்க எப்படி இந்த டாஸ்க் யூஸ் பண்ணலான்ட்டு. ஆக்சுவலாக அந்த ஐடியா கொடுத்ததே பிக் பாஸ் தான். கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாரல்ஸ்க்கு, ஸோ மாரல்ஸை வந்து அவங்கவுங்க என்னென்னலாம் வந்து நீங்கள் பண்ணணும், எதுக்கெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத மாதிரி ஒரு மாரல் வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்தாரு. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, கொஞ்சம் நல்லா சீரியஸாக வாங்க, இந்த பாயிண்ட்டுக்குள்ளே உள்ளே வாங்க, சீக்கிரம் இந்த விளையாட்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி ஜாக்லின் சொன்னார். ஜாக்லின் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் நேர்பட பேசுகிறீங்க, ஒரு சில பேர்கள் இங்கே நல்லா விளையாண்டுருக்காங்க, அதில் நீங்களும் ஒருத்தர், ஒரு சில பேர்கள் தான் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து மிச்சம் எல்லாம் சேஃப் கேம் தான் ஆடுறாங்கடா, மொத்தம் ஒரு 4-5 பேர் தான் கேம் ஆடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு பேசுகிறவங்க மட்டும்தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கிறார். அதை பேர் சொல்ல ஒரு சில பேர் சொல்கிறார். உடனே ஜாக்லின் வெளியே வந்துட்டு மாரல் கிளாஸ் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வந்து நிற்க வச்சுட்டு திருக்குறள் சொல்ல சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து ராணா வந்து மக்கு பையனாக இருந்தாலும் வந்து ஒரு திருக்குறள் சொல்லி அசத்திடுறாரு. அப்புறம் சாச்சனா ஆரம்பிக்கிறாங்க, சூப்பராக சொன்னாங்க. எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போகிறாங்க மாரல் கிளாஸுக்கு. போனால் தான் அங்கே ஒரு ஆச்சரியம். உள்ளே போனவுடனே வத வதன்னு வர்றதுக்கு வராமல் இருக்காங்க. கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா ஒரு தடவை கிளாஸ் ஆரம்பித்தா போதும் உடனே பிரின்சிபால், வைஸ் பிரின்சிபால் எல்லாம் வந்துடுவாங்க. இந்த வட்டம் வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்தாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். அது வரைக்கும் என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ணாங்கன்னா தீபக்கை சரியான அடி. ஸோ தீபக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப வந்து அறிவாளின்னு, ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் அப்படி கிடையாது, அப்படி ஆக முடியாது, எல்லாத்துக்கும் ஒரு தவறுகள் வரத்தான் செய்யும். சரி, அதே மாதிரி ஒன்றுமே தெரியாதவனு கூட நீங்கள் வந்து சும்மா விட முடியாது, அவன் வந்து ஏதாவது ஒன்றில் பெஸ்ட்டாக இருப்பான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஹைலைட் பண்ணி சொன்னாங்க. அது நல்லா இருந்தது. சரி, ஏன்னா எல்லாருமே அப்படி தானே, உலகத்தில் எல்லாமே தெரிஞ்சவனா கண்டிப்பாக கிடையாது, அப்படி தெரிஞ்சவனாலும் பெரிய அறிவாளி கிடையாது. அவ்வளோதான் பாயிண்ட். அதான் ஜாக்லின் சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு கமெண்ட் எடுத்தார், நான் அப்படி சொல்லலைங்க, கற்றது கைமண் அளவு தான் சொன்னேன், கல்லாதது தான் உலக அளவு சொன்னேன் அப்படின்ற மாதிரி தீபக் கவுண்டர் கொடுத்தாலும் சௌந்தர்யா அங்கேருந்து ஒரு பாயிண்ட் வச்சாங்க, செமையாக இருந்தது. என்ன அப்படின்னா, தீபக் மேனஸ் பண்ணுங்க, மேனஸே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜாக்லின் பேசிகிட்டு இருக்கும்போது டீச்சர் பேசுகிறப்ப எதுக்கு வந்து ஸ்டூடெண்ட் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பாயிண்டில் ஆஃப் பண்ணிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ ஜாக்லினும் வந்து அது புரிஞ்சிச்சு அவங்களுக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. புரிஞ்சிருச்சு மேம் அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக சொல்கிறாங்க. தர்ஷிகாவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜின்னு மட்டும் இருக்காத, கேம் வந்து இறங்கி ஆட ஆரம்பி. அன்சிதா, நீ மலையாளத்துலேருந்து தமிழ் பேசும்போது கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி பேசு. முத்து, வார்த்தைகளை வந்து பார்த்தோன்னா நீ கொஞ்சம் இன்னும் நிதானமாக பயன்படுத்த கற்றுக்கொள். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பேச விடு இன்னொருத்தவங்கள அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு அட்வைஸ். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அட்வைஸ். ரஞ்சித் வந்து சீக்கிரம் பஸ் ஏறுங்க, இல்லை பஸ் போயிடும் அப்படின்ற மாதிரி அவருக்கு. அதனால் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. விஷாலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீ இன்னும் சேஃப் கேமாக ஆடிட்டு இருக்க, இறங்கி வந்து ஆடினு பார்த்ததில்ல. ராயன் உன் கேம் ஆன் ஆயிடுச்சு, பட் மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேது. ரியா இந்த பாருங்க உங்களை தெரிய வைக்கிறதுக்கு தான் எந்திரிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சும்மா ஃபன்னு பட்டாசாக கொளுத்தி போடுறாங்க ஜாக்லின். ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது அவங்களுடைய செஷன். அதுதான் இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சத்யா அண்ட் ராணவ் கண்டென்ட் தான். சத்யா வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி பேசும்போது ஏஞ்சி போயிடுறாரு. அப்புறம் வந்து அருண்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ணி கொஞ்சம் கூட்டு வர பார்க்குறாங்க. ராணவ் பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்க பேசுகிறத கேளுங்க, பேச விடுங்க அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கும் அது பொருந்தும் அப்படின்ற மாதிரி ஒரு அடி. அப்புறம் சாரி கேட்குறாரு, சாரி சாரி மேடம் நான் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னோடனே பரவாயில்ல பரவாயில்ல விட்றான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கொஞ்சம் ஏற்றி விட்றாப்புல. அந்த ஒரு போர்ஷன் நல்லா இருந்தது. அதுக்கடுத்து சத்யா வந்து லீடர்ஷிப் குவாலிட்டினோடனே வெளியே போயிட்டான் அவன். ஸோ அவ்வளோதான் நடந்துச்சுங்க. ஆனால் பொழந்துட்டாங்க ஜாக்லின் பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த டாஸ்க்கை நேர்த்தியாக அவங்க என்னென்னலாம் சொல்லணுமோ, யார் யாருக்கெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நிஜமாக ரொம்ப என்ஜாய் பண்ண நான் ஆஃப்டர் லாங் டைம் அந்த டாஸ்க் வந்து எல்லாரோடைய ப்ளஸ் அண்ட் மைனஸையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கான அந்த அப்டேட்டும், சௌந்தர்யாக்கெலாம் வந்து சான்ஸ் வந்து வராது உனக்கு ஆட்டோமேட்டிக்காக, நீயாக தான் அந்த சான்ஸ்லேருந்து உன்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை கிளிக் பண்ணி எடுக்கணும், உன்னை தேடி எதுவும் வராது அப்படின்ற மாதிரி சொன்னது எல்லாத்துக்குமே அவங்களுக்கான அந்த பாயிண்ட்டை வந்து சொல்லி செக்யூர் பண்ணி அடித்தது செமையாக பண்ணாங்க. அதில் ராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அடித்து தூக்கிட்டான். அவனும் பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ ஒரு ஒரு இதுக்கும் பேசுகிறான், டக்கு டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ கேம் ஆன் கைஸ், இனிமேல் பாப்போம் எப்படி நடக்க போகுதுன்னு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.